உலகத்தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே 137 நெருங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைய தலைப்பு, தன்னம்பிக்கையாளருக்கு ஜோதிடம் அவசியமா? அவசியமே இல்லை. தன்னம்பிக்கையாளர்கள் எல்லாரும் உலகில் இருக்கக்கூடிய அத்துணை கோடி பேரும் தன்னம்பிக்கையாளர்களா? அதுவும் இல்லை. அப்போ யாருக்கு ஜோதிடம் அவசியம்? தன்னம்பிக்கை உள்ளவருக்கு அவசியம் இல்லை. தெய்வ நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் அவசியம் இல்லை. அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஸ்பிரிச்சுவலுக்குள்ளார நான் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னா இதெல்லாம் எனக்கு நடக்கும், அதனால நான் அந்த கோயிலுக்கு போறேன்பாங்க. அவங்களுக்கும் அவசியம் இல்லை. ஜோதிடம் யாருக்குத்தான் அவசியம்? என் அனுபவத்தில் எந்த நம்பிக்கையும் இல்லாதவர்களுக்குத்தான் அவசியம். என் நம்பிக்கையும் மற்றவர்கள் எதையுமே நம்ப மாட்டாங்க, எதையுமே நம்புறதில்லை. இன்னைக்கு ஒரு அம்மா ஜாதகம் பார்க்கறதுக்கு வர்றாங்க. தம்பி அண்ணனை ஏமாத்திக்கிட்டு இருக்கான், தம்பிக்காரன் எல்லாருமே அவங்க அம்மாவே ஏமாத்துறான், எல்லாத்தையும் ஏமாத்துறான். அவனுடைய லக்கணம் ராசி எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒன்று சிக்குவான் அல்லது சிக்க வைப்பான்னு சொல்றேன். எல்லாம் பண்ணிட்டான் சார், 27 வயசு தான் ஆகுது. சரி, ஜாதகம் பார்க்க எதையுமே நம்ப மாட்டான் சார். அங்கதான் சிக்கல். சோதிடம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்வியல் வழிகாட்டி. சரியா தம்பி, நீங்க அந்த பையன் வந்திருந்தா நீ போற ரூட்டு சரியில்லை, நீ ஷேர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு இருக்கிற, மகர லக்கணம் கும்ப ராசி, உனக்கு ரெண்டுக்கும் அதிபதி சனி, அது கெட்டு போய் கிடக்கு, ஆக இதை செஞ்சினா சிக்கல் வரும், நீ ஒரு நேரான பார்வை. இதை அறிவதற்கும் அவனுக்கு விதி இருந்தால் மட்டுமே சந்திக்க முடியும். ஆக ஜோதிடம் வந்து தன்னம்பிக்கையாளர்களுக்கு அவசியமான, தன்னம்பிக்கையாளருக்கு இப்ப எதிர்கால டாக்டர் இருக்காரு, பார்ப்போம், கை காட்டிக்குவோம், ஏன் சார் ஏன் வரமாட்டேங்கிறீங்கன்னு கேட்டாருன்னா, ஆரோக்கியமா இருக்கிறேன்னா உங்களை எதுக்கு நான் பார்க்க வரணும்? ஒரு தன்னம்பிக்கையாளர் தன்னுடைய உழைப்பால் தன்னுடைய உயர்வு உயர்ந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு செயல்களையும் அவர் கால்குலேஷன் போட்டு சரியாக கணித்து 8 8 உலக வாழ்க்கையை பிரிச்சுக்கோ, எந்த எட்டில் நீ இருக்க அறிந்து கொள்ங்கிற மாதிரி ஒரு பாடலை பாடினது மாதிரி ஒவ்வொரு 8 8 பிரித்து அவர் தன்னுடைய வாழ்வியல்ல வெற்றிகளை குவித்து கொண்டு வரும்போது ஜேடி நாயுடு அவர்கள்லாம் ஜாதகமாக பார்த்தாரு. படிக்காத மேதை, எவ்வளோ பெரிய ஒரு விஞ்ஞானி. ஆக அவரிடம் இருந்தது ஒரு தேடல் இருந்தது. சைக்கிளை பிரித்து போட்டு கோத்து ஓட்டி, மோட்டர் சைக்கிளை பிரித்து போட்டு அது எப்படி ஓடுனுச்சுன்னு கோத்து ஓட்டி காட்டி இன்னைக்கு 40க்கு மேற்பட்ட அரிய கண்டுபிடிப்புகள்லாம் கண்டுபிடித்த விஞ்ஞானி பிறந்த மண்ணில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த தன்னம்பிக்கையாளர்கள் என்ன செய்வார்கள் என்றால், விடாமுயற்சியும் தொடர் தேடுதலும் வேணும். 1003 முறையோ 5 முறையோ தாமஸ் ஆல்வா எடிசன் தோல்வி அடைஞ்சார். ஆனால் வெற்றி அடைஞ்சிட்டார்ல கடைசியாக. பல்பை கொடுத்துட்டு போன சித்தர் இல்லையா? இன்னைக்கு நம்ம சுவிட்சை போட்டு தான் போடுறோம். அது சுவிட்சையும் ரிமோட்ல வச்சிருக்கோம் இப்போ. அந்த அளவுக்கு உழைக்கிறது இல்லை. ஆக தன்னம்பிக்கையாளர்கள் எப்பொழுதுமே அவர்கள் தன் போக்கிலே சென்று தன்னுடைய வாழ்வியலில் வெற்றிகளை குவித்துக் கொண்டிருக்கும் பொழுது தேவையில்லாமல் ஜாதக பலன்களை பார்ப்பதை தவிர்ப்பது நலம். முதல்ல சொல்லுவாங்க, நாங்கள் ஜாதகம்லாம் பார்க்கறது இல்லைங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம், நல்லா இருக்கீங்களா? நல்லா போயிட்டு இருக்கு சார், அப்படியே போயிட்டு இருக்கு. ஒரு சிலர் வருவாங்க, சார் எனக்கு ஜாதகமே இல்லை, எப்படி தெரிஞ்சுக்கிறது? தெரிஞ்சுக்கவே வேண்டாம். இது வரைக்கும் 40 வயசு எப்படி கிடந்தீங்க? ஏதோ நம்ம போகிறோம், பிள்ளைகளை படிக்க வச்சோம், அப்படியே போயிருங்க. அப்போ தன்னம்பிக்கையாளர்கள் இந்த இடத்துக்கு வரும்பொழுது அவர்கள் தேவையில்லாமல் குழப்பப்படுவார்கள். நான் நல்லா தான் இருக்கேன், ஆனால் ஜாதகத்தை பார்த்து அவர் என்ன சொல்லுவார்? ஓகே, இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை ஸ்தானத்திலே சனி இருக்கும். தன்னம்பிக்கைக்குரிய கிரகம் ராகுவோட சேர்ந்துருக்கும். அந்த ராகுனுடைய சேர்க்கை இருக்கிறதுனால என்ன ஆகுது, டோட்டலாக யாராவது ஒருத்தன் பயம் முடிச்சுட்டான்னா பயம் வந்துருமா வராது. ஆனால் நான் யார்ட்டையும் போய் ஆலோசனை கேட்கறதே இல்லை, கேட்டால் பயமுறுத்தி விட்டுருவாங்க. அப்போது ஒரு முடியாத சூழ்நிலை, முக்கிய முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும் பொழுது ஒரு 10-12 ஆண்டுகளுக்கு முன்பு நண்பர் உடனிருந்தவர் ஒரு ஜாதகம் பார்க்க என்னை அழைத்து சென்றார். அப்போ நாம் 4 ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போகும்போது இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, டோட்டலாக ஜாதகத்தை என்னதெல்லாம் பார்க்கவே முடியாதுன்ட்டார். பையனு தான் பார்க்கணுங்க, இனிமேல் பையனு தான் செல்லுபடியாகும். இப்போ எனக்கு ஒன்றும் இந்த கான்செப்டே புரியல, எந்த நூல்கள்லையுமே இல்லையே. அவரவர் ஜாதகம் அவரவருக்கேன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம், போய் பாருங்க. அப்போது அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, கடைசியாக அந்த ஜாதகத்தை என்னதை கடைசியாக பார்த்துட்டு டப்புன்னு ஒரு முடிவுக்கு வந்தார். உங்களுடைய ஜாதக அடிப்படையில் நீங்கள் இந்த பொருளை இன்று இழந்தாலும் மீண்டும் அதை பெறுவீர்கள். உங்களுடைய ஹாரஸ்கோப் மிகப்பெரிய அற்புதமான ஒரு தன்னம்பிக்கைக்கு பெயர் போனது. இருந்தாலும் அதில் சில கோள்கள் சேர்க்கையினால் யாராவது உங்களை அந்த டிஸ்கரேஜ் பண்ணால் நீங்கள் மைனஸ் ஆகிடுவீங்க. சொன்னதில் ஒரு அர்த்தம் இருந்தது. அது மாதிரி என்னுடைய தன்னம்பிக்கைகள் எப்பொழுதுமே நம்ம அடிக்கடி அந்த ஹாரஸ்கோப்லாம் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. தன்னம்பிக்கை இழந்தவர்கள், வாழ வழியே தெரியாதவர்கள், வாழ்க்கையை தொலைத்தவர்கள், அதே மாதிரி முன்னெச்சரிக்கை இல்லாதவர்கள், அதே மாதிரி தன்னிச்சையாய் செயல்பட்டு அதில் வெற்றி வாகை சூட முடியாதவர்கள், தோல்வி பயம் உடையவர்கள், மரண பயம் உடையவர்கள், வாழ்க்கையை இழந்து விட்டோமே என்று நிற்கதியாக நிற்கிறோமே என்று சொல்லக்கூடிய மனிதர்கள், உங்களையெல்லாம் நான் தத்தெடுக்கிறேன். வாருங்கள், கண்டிப்பாக ஒரு நல்ல வழியை காட்டுகிறேன். பயன்படுத்தி வாழ்வில் வெற்றிப்படியை தாண்டுங்கள். ரைட், இன்று யாரெல்லாம் கேட்டிருக்காங்க? வணக்கம் ஐயா, எங்களை மனம் ஆற்றினீர்கள். இது ஓர் சகோதரிக்காக 23/3/1957, பிறந்த இடம் யாழ்ப்பாணம், இலங்கை, நேரம் 8:25. வாழ்வில் மிகவும் துன்பத்தை தவிர இதுவரை எந்த நல்லவற்றையும் அனுபவிக்கவில்லை. பார்த்தீங்களா? இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தாங்க ஜோதிடம். நான் ஒரு தன்னம்பிக்கையாளர், எனக்கு தெரிந்தது எல்லாம் மிகப்பெரிய வெற்றி வாழ்க்கை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன் என்பவரெல்லாம் அந்த ஃபீல்டுக்குள்ளார வரக்கூடாது. இவ ஏன் இந்த கேள்வி வந்ததுன்னு பார்ப்போம். இந்த சகோதரி வாழ்வில் ஏன் துன்பம்? 23/3/57, பெண் ஜாதகம், காலை 8:25 AM, Sri Lanka. அதாவதுங்க, கேள்வி ஏன் வருதுன்னு அவங்க தசாபுத்தி அந்தரமே சொல்லுதான்னு பாருங்களேன். சனியனுடைய புத்தி ஓடுதா? சனி போய் 8ல் போய் மறைஞ்சு, 10 கூடியவன் 8ல் மறைஞ்சு, கேது லக்கணத்திலே இருக்கா? கேள்வி பார்த்தீங்களா என்ன மாதிரி கேட்டிருக்காங்க? இதான் திசாபுத்தி அந்தரம் சொல்லும் மாயம். அதாவது துன்பத்தை தவிர இதுவரை எந்த நல்லவற்றையும் அனுபவிக்கவில்லை. வாழ்வின் கடைசி காலத்தில் நிம்மதியான மரணமாவது கிடைக்குமா என்று அழுதபோது மனம் கேட்காமல் உங்களிடம் கேட்கின்றேன். அவரது கடைசி காலம் நிம்மதியாக இருக்குமா, இல்லை அதுவே வாழ்வான்னு கேட்டிருக்காங்க. இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடியது, இப்போ இவங்களுக்கு என்ன வயசு அப்படின்னா 66 முடிஞ்சு 67. இதெல்லாம் ஒரு வயசே கிடையாது. மலேசியாவில் முகமது மகாதீர்னு சொல்லி 93 வயசுல பிரதமராக பதவி ஏற்றார். இது காலம் போன காலம்னு நம்ம தமிழ்நாட்டில் பேசிகிட்டு இருப்பாங்க. எங்க வயசாகி போச்சும்பாங்க. என்ன வயசாச்சு? 66 முடிஞ்சு 67 நடக்குது. இந்த லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி திசை, இது நல்ல திசை. 2021 ஆரம்பிச்சு அது போய்கிட்டு இருக்கு. இது ஒரு 16 வருஷம். 67, இப்போ 67, ஆல்ரெடி 22 23 வருஷம் முடிஞ்சுன்னா 13 வருஷத்தை சேர்த்தா 67 10 77 80 வயசு வரைக்கும் ஆயுசுக்கு எந்த பங்கும் கிடையாது. அதுக்கப்புறம் இந்த லக்கணத்துக்கு 10 கூடியவன் அது 8ஆம் இடம், அதெல்லாம் இண்டிகேட் பண்ணது நமக்கு தேவையில்லை. நீங்கள் வாழும் காலம் கேட்ட கேள்விக்கு வந்து உண்டானது ஏதோ மன கஷ்டத்தில் இருக்கிறீங்கன்னு தெரியுது. லக்கணம் வந்து பாதிக்கப்படும் பொழுது அந்த கேள்வி வரும், அழுகை வரும். லக்கணம் பாதிக்கப்பட்டு அந்த அந்தரத்தை வச்சே நாங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அதுபோக 5ஆம் பாவாதிபதி அப்படிங்கிறது 12ல், பாக்கியாதிபதி அப்படிங்கிறது வக்கரம். எப்போ ஒரு பெண்ணுக்கோ ஆணுக்கோ 9ஆம் பாவாதிபதி வக்கரமாயிருக்கோ அப்பாவினால் எந்த பெனிஃபிட்டும் இருக்காது. அதே மாதிரி நாடு கடந்து செல்லக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அதிர்ஷ்டம் என்பது டோட்டலாக இருக்காது, உழைப்பால் மட்டுமே உயர வேண்டும். அதற்கு அடுத்தது 7 குடையவன் கணவர் அமைப்பு, அதுவும் 12இல் மறைவு. அதே மாதிரி தனாதிபதி 2 குடையவனும் 12இல் மறைவு. இத்தனை விஷயங்கள் லக்னத்தில் மாந்தியும் கேதுவும் எதிர்மறை எண்ணங்களினால் அந்த தாக்குதலுக்கு ஆட்படுதல், இதெல்லாம் உங்கள்கிட்ட இருந்தாலும் பொதுவாக இந்த திசைக்கு மேஷ லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி திசை, இந்த திசை குரு கெடுதல் செய்தோ இல்லையோ, அதாவது நல்லது செய்தோ இல்லையோ கெடுதல் செய்யாது. சரிங்களா? நல்லது ஏன் செய்ய மாட்டேங்குது? அதிர்ஷ்டத்தினால முன்னேற்றம் கிடைக்காத ஒழிய குரு கொள்ளார். ஆக 80 வயசு வரைக்கும் நீங்கள் தீர்க்காயுஷா இருப்பீங்க. வாழ்த்துக்கள். எப்பொழுதுமே இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணுதல் வேண்டும். இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய வாழ்வில் சோர்ந்து போனவர்கள் பார்த்த பிறகு ஒரு பிரகாசம். இன்று நேற்றல்ல, 100 லைவ் ப்ரோக்ராம் பண்ணவன் நான். தொடர்ச்சியாக 100 வாரம் திருப்பூர் லோக்கல் டிவியில் 2001 2002 அப்போ பழைய நேயர்கள்லாம் தெரியும். யாரையும் கைவிட மாட்டோம், எல்லாரையும் பிடிச்சி கை தூக்கி விட்டுருவோம் முடிஞ்ச வரைக்கும். கீழே ஒரு சிலர் புரிஞ்சிக்காம போகிறவங்களும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது சாமி, அது அவங்களுடைய கர்மா, அது பிரம்மாவனுடைய தலையெழுத்து. சில மாறும் தலையெழுத்து, மாறாத தலையெழுத்து, மாற்றப்படும் தலையெழுத்துன்னு 3 இருக்கு. அந்த மாற்றப்படும் தலையெழுத்து இதை பார்த்து, இந்த நிகழ்ச்சியை பார்த்து இன்று முதல் முடிவெடுக்கக்கூடியவர்கள் இந்த சகோதரி நன்கு வாழ்வார்கள். கவலைப்படாதீங்க. நிம்மதி என்று நிம்மதி எங்கிருந்து கிடைக்கிறது? எனக்கு நிம்மதி எல்லாம் எங்கே? டெய்லி ஒரு 4 பேர்த்த பேசிக்கிட்டு இருந்தா நிம்மதி. ஏங்க அவங்கள மேலே ஏற்றி விட்டுட்டு நீங்க அப்படியே உட்காந்துறீங்க, நிம்மதியாது. ஆசிரியர்லாம் நினைச்சா என்ன ஆகும்? ஆசிரியர்கள்லாம் அத்தனை பேரை உருவாக்குறாங்கல்ல. அவரவர் இடத்தில் அவரவர் சந்திக்கும் சூழலை அவரவர் ரசித்து அதில் வசித்து அதை ருசித்து பழக வேண்டும். அப்படி இருந்து பாருங்க, எங்கேயுமே சண்டை வராதுங்க. மனைவி சண்டை போடுறாங்களா? சல்யூட். கணவன் சண்டை போடுறாரா? ஓகே, முடியும், எவ்வளோ முடியுமோ ஏற்றுக்கொள்வோம். ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொண்டு பழகுங்க.
Right. அடுத்தது கேள்வி பதில் 125 Alli Natarajan. Sir, you are great, you are motivating your followers in a positive way. இன்னைக்கு என்ன அந்த கேள்வியிலிருந்து தன்னம்பிக்கையாளருக்கு ஜோதிடம் அவசியமானு கேட்டோம், அதுலேருந்து எல்லாமே இப்படியே வந்துட்டு இருக்கு. அல்லி நடராஜன், நீங்கள் ஒன்று கேள்வி கேட்டிருந்தீங்க, 6ஆம் பாவாதிபதி திசை நடந்தால் கணவன் மனைவி பிரிவினையா? அப்போ வந்து பொங்கல் டைம்ங்கிறதுனால கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வாழ்த்துக்கள் எனக்கு வரும். நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல, உங்களை டச் பண்ணிட்டேன் வாட்ஸ்அப்பில். ஓப்பன் பண்ணிட்டு கம்ப்யூட்டரில் போடுறக்காட்டி ஒரு கால் ஆக போயிடுச்சு. தயவுசெய்து மறுபடியும் சென்ட் மீன் போட்டிருந்தேன், நீங்கள் போடவே இல்லைன்னு நினைக்கிறேன். மறுபடியும் உங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க. உங்கள் கேட்ட கேள்விக்கு தெளிவாக வாட்ஸ்அப்பில் நான் உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பி விட்றேன். Thanks Alli Natarajan. Kalaiyarasan, மிக்க நன்றி ஐயா. ரைட். யோ மிஸ்டு ஃபார் மிதுன லக்கணம் சார். லக்கணத்தில் சனி எப்படி இருக்கும் சார்? அதில் அப்படியே 12ன்னு சொல்லிகிட்டே வரும்ல. ஒரு நாளைக்கு 4 வீடியோ 5 வீடியோ எடுக்கும்போது ஏதோ 1 2 மிஸ் ஆகும். மிதுன லக்கணத்தில் சனி இருப்பது 9 கூடியவன் லக்கணத்தில், அட்டமாதிபதியே லக்கணத்தில், ரெண்டுமே கலந்து நடக்கும். 8 என்பது தேவையில்லாத வம்பு வழக்குகள், சிக்கல் பிரச்சனை. நீங்கள் வந்து ஒரு லாயர்னு வைங்களேன், மிதுன லக்கணம் ஒரு சிறப்பான லாயர். சனி லக்கணத்தில் எந்த மாதிரி கேஸ் நீங்கள் எடுக்கலாம்? கிரிமினல் கேஸ் அந்த மாதிரி எடுத்துக்கணும். ஆக நிறைய விஷயங்கள் சொல்லலாம், அதை இன்னொரு பதிவில் போடுறேன். அடுத்தது 125 கேள்வி பதில் நிகழ்ச்சியை பார்த்துட்டு, வணக்கம் ஐயா, சில ஜோதிடர்கள் வீட்டில் ஜாதகப்படி சில மரங்கள் இருக்கக்கூடாதென்றும் சொல்கிறார்கள். என்னுடைய ஜாதகப்படி வீட்டில் பப்பாளி மரம், கருவேப்பிள்ளை மரம் இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். இது பற்றி தங்களுடைய கருத்தை பதிவிடவும் ஐயா. அதாவதுங்க, விருட்ச சாஸ்திரம்னு ஒன்று இருக்கு. 27 நட்சத்திரங்களுக்கும் விருட்சம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரம்னா வேம்பு. அந்த வேப்ப மரம் எங்கள் வீட்டு வாசல்ல இருக்கும். வீட்டை சுற்றி 3 4 இடத்துல 3 இடத்துல இருக்கும். இது வந்து முன்னோர்கள் நம்மளுடைய அந்த மரங்கள் வழி மரங்களை வளர்க்க வேண்டும் என்று ஊக்கப்படுத்துவதற்காகவும், அதே மாதிரி வீட்டில் இந்த மாதிரி மரங்கள்லாம் இருந்தால் நல்ல ஆக்சிஜன் கிடைக்குங்கிறதுனாலையும் சயின்டிஃபிக்காக சில மரங்கள், புங்கை மரம், வேப்ப மரம், துளசி மாடம் வைத்து எதுக்கு வீடு கட்டினாங்க துளசி, அதே மாதிரி இப்போ வெற்றிலை கொடி, இதெல்லாம் நமக்கு நம் நாட்டு மருந்தாக மனித குலத்திற்கு பயன்படுகிறது. அதே மாதிரி புஷ்பங்கள், அதுக்கு பவழமல்லி, இதெல்லாம் செம்பருத்தி, செம்பருத்திலாம் நல்லா அற்புதமான கிரியாயூக்கி, பிளட்டை வந்து நல்லா பியூரிஃபை பண்ணக்கூடிய சயின்டிஃபிக்காக பாருங்க. அப்போது பஞ்சாங்கத்தில் கொடுக்க நீங்கள் வைக்காதீங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அங்கே தான் இங்கே பிரச்சனை. கருவேப்பிலையை வைக்காத, உன்னுடைய பிள்ளை உன்னை விட்டு வேற பக்கம் போயிடும். அன்னைக்கு வர்றான் என் மைத்துனன், கருவேப்பிலை மரத்தை வெட்டி ஆகணுங்கிறான். நான் சொல்றேன், டேய் தம்பி வெட்டிடாத, அவசரத்துக்கு கருவேப்பிலை உருவுறதுக்கான வச்சிருக்கோம். அந்த காலத்துல கருவேப்பிலையை வந்து வீட்டு கொல்லையில வைக்கும் பொழுது கூடவே வேப்பிலையும் சேர்த்து வச்சிருவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, கருவேப்பிலை திருடுறவங்க அங்கெல்லாம் வேலி அந்த அளவுக்கு இதாக இருக்காது இல்லை, அதை ஒடிக்கும் போது வேப்பிலையும் சேர்த்து ஒடிச்சிட்டு போட்டுன்ட்டு தான் பார்த்தீங்களா. அதே மாதிரி பப்பாளி மரம் வைக்காதீங்கிறீங்க. எவ்வளோ அணில்கள்லாம் எவ்வளோ அவங்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்தால் அணில்களை ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜின்னு எடுத்துக்கிறோம். அப்போ அணில் வரணும்னா நீங்கள் பப்பாளி பழத்தை வைக்கணுமா வேண்டாமா? எங்கள் வீட்டில் கொய்யா மரம் இருந்தது, எவ்வளோ அணில்கள் வந்து அந்த கொய்யா பழத்தை தின்னுட்டு போகுது. எவ்வளோ ஒரு புண்ணியம். வைக்கக்கூடாது என்றால் அந்த வீடியோ 1,00,000 பேர் பார்ப்பாங்க. இதெல்லாம் வைங்க அப்படின்னு சொன்னால் 500 பேர் பார்ப்பாங்க. அதான் நடந்துட்டு இருக்கு. எந்த மரம் வேணாலும் வைங்க. என்னன்னா அந்த காலத்துல வௌவால் வந்து திங்கக்கூடிய மரங்களை வீட்டு அந்த காம்பவுண்டுக்குள்ளார வைக்காதீங்க. அந்த வௌவால் வீட்டுக்குள்ளார வந்தால் தீய சக்தியாக நாம உணர்றோம் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. அதையே சீனாவில் பார்த்தீங்கன்னா பர்கடி இந்த பர்கடி வந்து அதிர்ஷ்டமாக கருதப்படுகிறது. எல்லாருமே ஹியூமன் தான். இந்த மனிதனுக்கு இது ஆகாது, அந்த மனிதனுக்கு ஆகும்னு இருக்கிறதுனால எனக்கு இதில் உடன்பாடு கிடையாது. என்னை பொறுத்தவரை பறவைகள் எல்லாம் நம்ம வீட்டில் வந்து சாப்பிடும்போது பறவைக்கெல்லாம் உணவு வச்சோம்னா அது வந்து நம்ம ஒரு பர்சன்டேஜ் 2% பறவைக்கு தண்ணி வச்சிங்கன்னா 2%, நாய்க்குட்டிக்கு உணவு வச்சிங்கன்னா 3% 4%ன்னு புண்ணிய கர்மாக்கள் இந்த சோல்ஜரில் ஏறும். எனக்கு அவ்வளோதான் தெரியும் சாமி. நீங்கள் அதுக்கப்புறம் விருட்சம் படித்தவங்கள்ட்ட போய் கேளுங்க, அவர்கள் அந்த அங்கே படித்தவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கணும். விமல் வணக்கம் சார். வணக்கம். சோமசுந்தர், கௌரி கடகராசி, பூச நட்சத்திரம், சிம்ம லக்கணம், நவ் கேது திசா நடக்குது, சுக்கிர திசை வரும், கஷ்டமா? ப்ளீஸ் சொல்லுங்க சார். இது மாதிரி மொட்டையா கேட்டீங்கன்னா என்ன சார் பண்றது? சிம்ம லக்கணத்துக்கு பாதகாதிபதினு சொல்லி பயமுறுத்தி விட்டாங்க. கடக லக்கணத்துக்கும் பாதகாதிபதிங்கிறாங்க சுக்கிரனை. அப்போ அந்த துலாம் லக்கணத்துக்கு லக்னாதிபதி அதுவே 8 குடையவன்னு சொல்லிடுறாங்க. தனுசு லக்கணம் எனக்கு இது 6 குடையவன் உனக்கு ஆகாதுன்னாங்க. அதுதான் சார் நல்லா இருக்கு. மீன லக்கணத்துக்கு 8 குடையவன் அது சொல்லலாம். ஏன்னா அது 4 8 சாரி 3 8 குடையவனுடைய திசை. அது 6 8 12 தான் நல்லா இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். சிம்ம லக்கணத்துக்கு ஜாதகத்தை பாருங்க ஃபுல் டீட்டெயிலாக.
அடுத்தது 123 கேள்வி பதில். மிக்க நன்றி குருஜி, உங்கள் பதில் மகிழ்ச்சி அடைக்கிறது. மகிழ்வித்து மகிழ், புரியுங்களா? கற்றவை கற்ற பின் கற்பித்தல் நலம். இதை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். அதனால எல்லா இடத்துலையும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குங்க. கையை பிடிச்சி தூக்குறதுக்கு. கல்லுக்குள் தேரைக்கும் கடவுள் உணவு படைத்திருக்கிறான். கருப்பையில் இருக்கக்கூடிய சிசுவுக்கும் கடவுள் உணவு படைத்திருக்கிறான். இது ஏன் நினைக்க மாட்டேங்கிறீங்க? நமக்கு பூனை கண்ணு மூடுனுச்சுன்னா பூலோகமே இருண்டு விட்டது, அவ்வளவுதான் வாழ்க்கையா? பேச முடியல, அதை பத்தி கவலைப்படலையே. என் பணி என் கடன் பணி செய்து கிடப்பது. அதனால Mathivanan, thank you sir, we are meet at May month. வாழ்த்துக்கள், வாங்க சந்திப்போம். ராஜேஷ், kumba lagnam kanni rasi எப்படி இருக்கும்? வணக்கம் ஐயா, நான் kanni rasi kumba lagnam. எனது வாழ்க்கை மிகவும் நன்றாக இருக்கிறது. தினமும் மகிழ்ச்சியாகவே அனைத்து விஷயங்களையும் கற்றுக்கொண்டு வருகிறேன். இவ்வளவுதாங்க. kumba lagnam, 8ஆம் இடத்துல சந்திரன். அது ஒரு பெரிய பாதிப்பை தராது. kumba lagnam kanni rasi என்ன செய்யும்? ராசிக்கும் லக்கணத்துக்கும் ஒரு பாண்டிங் இருக்கு. லக்னாதிபதி புதனும் சூரிய அதாவது சனியும் ராசியாதிபதி புதனுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு. அது அழகா உங்களை எடுத்துட்டு போகும், பயப்படாதீங்க. லக்ஷ்மி நரசிம்மன், வணக்கம் சார். அதாவது 31/5/87 9:25 AM Pandi, கடக லக்னம். Any how child is there. குழந்தை பாக்கியத்துக்கு பற்றி நீங்கள் கேட்டிருக்கிறீங்க, ஒரு வேல்யூபிள் ஆன்சரிங். ஓகே, ஜாதகத்தில் குழந்தை பாக்கியம் பற்றி சொல்லலாம். நவீன கால வளர்ச்சியில் இயற்கையாக குழந்தை கர்ப்பம் தரிக்க முடியாமல் சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. அந்த ஐவிஎஃப், டெஸ்ட் டியூப் பேபி இப்படியெல்லாம் போகும்பொழுது எந்த மாதிரி மருத்துவங்களை தேர்ந்தெடுக்கலாம்லாம் நம்ம சொல்லலாம். உலக சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோபதி, ஆங்கில மருத்துவம் எல்லாம். இது வந்து இவருக்கு சார் வந்து என்ன போட்டிருக்காருன்னா, இது வந்து இப்போ ஆனா பெண்ணான்னு போடலை, கேர்ள் போட்டிருக்கிறார். ஓகே, 36 கம்ப்ளீட்டட். புதன் திசையில் சந்திர புத்தியில் ராகுனுடைய அந்தரம். பொதுவாக ஒரு பெண்ணுக்கு பாக்கியஸ்தானத்தில் இந்த மாதிரி ராகு குரு இருக்கிறது அவ்வளவு அந்த காலகட்டங்களில் கேள்வி பாருங்க. ஏப்ரல் மாதத்துக்கு மேலே 6/4/2024க்கு பிறகு அந்த குருவனுடைய அந்தரம் வரும்பொழுது மருத்துவத்தை மேற்கொள்ளலாம். குழந்தை பாக்கியத்திற்கு உகந்த ஒரு சரியான காலகட்டங்கள் இது. இப்போ புதன் திசையில் சந்திர புத்தி ஓடிக்கிட்டு இருக்கு. புதனும் 12ல், லக்னாதிபதியும் 12ஆம் இடத்துல இருக்கு. 5 கூடிய 1 12ஆம் இடத்துல இருக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னா குழந்தை சம்பந்தப்பட்ட இவங்க என்ன கேட்டிருக்கிறாங்க, any how child is there, குழந்தை எப்படி இருக்கும்னு கேட்டிருக்கிறாரு. ஓகே, என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்தது குழந்தைக்காக கேட்டிருந்தீங்கன்னா நான் சொன்ன கெடு. குழந்தை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கனாலும் அந்த பாக்கியாதிபதி குரு வந்து ராகுவோட சேர்ந்துருக்கு. அதனால வந்துட்டு என்ன செய்யுங்க, போத் அவங்க ரெண்டு பேருடைய ஹாரஸ்கோப்பும் ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. உங்கள் டீட்டெயிலாக உங்கள் கேள்வி எனக்கு முழுசாக புரியலனாலும் நான் தெளிவாக அந்த நேரத்தில் கேட்டு உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மிகவும் நன்றி ஐயா, உங்கள் பொன்னான நேரத்தில் எங்களுக்கு ஆன்சர் பண்ணிவிட்டீங்க பண்ணுறதுக்காக. இந்த உலகத்தில் மிகப்பெரிய விஷயம் நன்றி தான். உங்களுக்கும் நன்றி. அதாவது என்னுடைய ஆய்வு ஒரு ஷார்ட் பீரியடில் ஒரு இடத்துலையே கிணற்றுக்குள் தவளையாக இல்லாமல் இது ரொம்ப எளிமையாகவும் வலிமையாகவும் உண்மையாகவும் அதே மாதிரி மென்மையாகவும் உங்களுக்கு வந்து அதை சொல்லி கொடுக்கும்போது ஒரு பரவசம். ஏன்னா கிரகங்களை சொல்லி பயமுறுத்தக்கூடிய அந்த காலத்து பழைய நூல்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா பயமாக இருக்கும். புலிப்பாணியெல்லாம் எடுத்து படிச்சீங்கன்னா அவ்வளோதான். புலிப்பாணியெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஹார்டாக இருக்கும். ரெண்டாவது அதெல்லாம் நான் படித்து பார்த்துட்டு பயந்துட்டேன். பயந்து போய் ப்ராக்டிக்கல் லைஃபுக்குள்ளார வருவோம். நடைமுறை ஜோதிடத்தில் இதெல்லாம் நடக்குதான்னு பார்ப்போம். அவங்க வாழ்ந்த காலம் எழுதிய காலங்களில் உங்களுக்கு மின்சாரமே கிடையாது. எந்த நேரத்தில் விலங்குகளால் அடிக்கப்படுவான் பழைய நூல்கள் இருக்கும். விலங்குகளால் நம்ம என்ன விலங்குகள் வசிக்கக்கூடிய அமேசான் காடுகள்லேயே வாழ்கிறோம். அப்போ நாடுகளில் வாழும்போது நமக்கு என்ன நடக்குது? கிரகங்களை கிரகித்து பிரித்து பார்த்து பகுத்து பார்த்து ஆய்வு செய்து வருங்கால ஜோதிடர்கள் அழகாக வளமையான எதிர்காலத்தை வருங்கால சந்ததிகளுக்கு உருவாக்குங்கள். அதான் சொல்றேன். எவ்வாறு இந்த நூலில் ஒருத்தர் ஜோசியர் சொல்வார், என்னாலாம் சொல்லப்பா, இது நீ வந்துட்டு பலதீபிகையில் இத்தனாவது அத்தியாயத்தில் சொல்லிட்டான், அவ்வளோதான். அதில் ஏதாவது நெகட்டிவாக இருக்கும், அந்த நெகட்டிவை சொல்லி புகுத்தி எனக்கு இப்படிதான் நடக்கும் போன்னு சொல்லி சைக்காலஜிக்கலாக இதாகி, என்னை பொறுத்தவரை இப்படி சொல்லியிருந்தாலும் நீங்கள் பதட்டப்படாமல் நிதானமாக கிரகங்களை கிரகித்து வாழ்க்கையில வந்து வாழ்வியல்ல அது எந்த மாதிரியான தாக்கங்களை உருவாக்கும் என்று சொல்லி அதற்கு தக்கவாறு உங்களை நீங்கள் மாற்றுப்பாதையில் சென்றீங்கன்னா அந்த புளியும் அடிக்காது, ஒன்றும் அடிக்காது. புலி இருக்கிற பகுதி நீங்கள் எதுக்கு போனீங்க?
புரியுதுங்களா? அதனால ஜலகண்டம்னு இருக்கு. என் பையனுக்கு ஜலகண்டம் இருந்தது. அந்த அந்த திசை முடிகிற வரைக்கும் ஜலத்து பக்கமே கொண்டு போகல. அதை கடந்துட்டான்ல, சந்திரன் கடந்து செவ்வாய் கடந்து ராகு வந்தாச்சுல்ல. சில விஷயங்கள் நிறைய சொல்ல வேண்டியது இருக்கு. மீண்டும் நம்ம வந்துட்டு அடுத்து 138, 39, 40ன்னு இப்படியே போகும்போது அந்த தலைப்பு செய்தியில் ஒன்று ஒன்றா சொல்லி முடிக்கலான்னு இருக்கிறேன். வாழ்த்துக்கள். எனவே நாம் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.